வணக்கம் நேர்களே, இதை பார்த்தீங்களா? இது வந்து பொன்வண்டு. பொன்வண்டு இது கழுதை வண்டுன்னு சொல்லுவாங்க. கழுதை வண்டு பொன் வண்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்களா? இப்போ மழை சீசனுக்கு அதுக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால அந்த பொன் வண்டு வீட்டு முன்னுக்கு வந்து கிடந்துச்சு. எடுத்து நான் எங்கள் அக்கா பேத்தி கொடுக்கலாம்னு நூலை போட்டு கெட்டி வச்சுருக்கேன். இது பறக்கும் பார்க்குறீங்களா? பறக்க இன்ன வரைக்கும் பறந்துச்சு, இப்போ பறக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. பாருங்கள் எப்படி போகுதுன்னு. எட்டுக்கால் பூச்சி போகிறது மாதிரியே போகுது பாருங்க. ஸ்பைடர் பூச்சி மாதிரியே இருக்கா? நான் பயந்துட்டு இதெல்லாம் தொடவே மாட்டேன். ஆனால் இப்போத்தையும் கொஞ்சம் பயம் இல்லாமல் இதை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கு. பாருங்க எப்படி போகுதுன்னு. பறக்கு.